ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து பொறுமா நீள்படை பதிகத்தோட பதவுரை அன்வயிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு அதோட சாத்துமுறை இன்னைக்கு முடிக்கணும். கடைசி நாலு பாசுரங்கள் ரொம்ப அழகா ஒரு ஒரு பத்துலயும் ஆழ்வார் வந்து எம்பெருமானோட திருக்குணங்களை பேசின்னு வந்துட்டு இருக்கார், பறக்க பாடின்னு வந்துட்டு இருக்கார். பரத்துவத்துல ஆரம்பிச்சார் இல்லையா? உயர்வர உயர்நலம் பதிகத்துல பரத்துவம் தான் பேசப்படுறது, எம்பெருமான் குணம். இந்த பதிகத்துல பொறுமா நீள்படையில எம்பெருமானோட நிர்ஹேத்துக கிருப்பை, எப்படி வந்து அவன் அவ்வளோ பரத்துவனா இருந்தாலும் அவ்வளோ நிர்ஹேத்துக்க கிருப்பை பண்ணி ஆழ்வார் நைச்சியம் பாவிச்சு பாவிச்சு விலக பார்த்தா கூட எக்ஸாக்ட்லி இந்த பாசுரம் அதுதான் கன்வே பண்ண போறது நம்மளுக்கு. ஆழ்வார் ரொம்ப நைச்சியம் பாவிச்சு ஆஹ் நித்திய சூரிகள் வந்து அவனை வந்து எம்பெருமான் ஆஹ் வானவர் எல்லாம் கொண்டாடுற எம்பெருமான அடியனும் கொண்டாடுறேனே, அடியன் எப்படி பண்ண முடியும் நைச்சியம் பாவிச்சு விலக போறார். விலகிண்டே இருக்கார். விலகினா கூட எம்பெருமான் ஆழ்வார விடுறதுக்கே இல்ல, எப்படி விஷயம் பண்ணி எம்பெருமான் கிட்டறார் அப்படின்றதுதான் தலைக்கட்டுறார் இந்த நாலு பாசுரங்கள்ல. செல்வநாரணன் என்ன சொல் கேட்டலும் மல்கும் கண்பணி நாடுவன் மாயமே, அல்லும் நண்பகலும் இடை வீடெண்ணி நல்கி என்னை விடான் நம்பி நம்பியே. என்னை விடவே மாட்டேங்கிறான்றார். எப்படி? செல்வநாரணன் என்ன சொல், ஸ்ரீமன் நாராயணன் என்கிற வார்த்தையை கேட்டலும் கேட்ட அளவிலே கண் கண்களா கண்களானவை பனி மல்கும் நீர் ததும்புகின்றன. நாடுவன் எங்குத்தாய் எம்பெருமான் என்று அவனை தேட தேடான் என்றான். எங்க இருக்க, இங்கேயா இருக்க, இங்கேயா இருக்கன்னு தேடாம மாயமே என்னன்னா அது ஆச்சரியமே அப்படின்னு சாதிக்கிறார். நம்பி எல்லாவற்றாலும் நிறைந்த அப்பெருமான். நம்பினா ஜென்ரலா குணபூர்ணன்னு அர்த்தம். நல் அல்லும் பல் பகலும், நல் அல்லும் பகலும் சொல்றார் இல்லையா? நல்ல இரவும் பகலும் இடைவீடின்றி இடைவீடு இடைவிடாமல் நல்கி கிருபை பண்ணி நம்பி என்மேல் விருப்பம் கொண்டு நம்பி நம்பி இல்லையா? நம்பி அங்க குணபூர்த்தன், இங்க வந்து என்ன என்ன கூட நம்பி என்ன விருப்பம் பண்ணிட்டு ட்ரஸ்ட் பண்ணி அந்த நம்பி என்னை விடான், என்னை விடாதிருக்கிறான். என்ன ஆறுதுங்க? விலட்சணர்கள் தாமே ஈடுபடுத்த ஈடுபடுத்தற் குறித்தான பகவத் விஷயத்தில் தாம் ஈடுபடுவது தகாததென்று உறுதி கொண்ட ஆழ்வார் பகவத் விஷயம் நடையாடாதா நடையாடாத ஓர் இடத்திலே கிடக்க வேணும் என்றெண்ணி போய் ஒரு குட்டிச்சவரிலே முட்டு முட்டுக்காட்டை இட்டு கொண்டு ஒரு வஸ்திரத்தால மூடின்ட்டார் தலையே கொண்டு கிடந்தாராம். அங்க இருக்காராம் அவர்.
இது என்னென்ன ஆழ்வார் அப்படி பண்ணிருப்பாரானா என்னைக்காவது? ஆழ்வார் சாதிக்கிறாரே ஒழிய நம்மளுக்காக ஒரு விலட்சணத்துக்காக காமிக்கிறார் ஆழ்வார், அவ்வளவுதான். இப்படி நம்ம பண்ணிட்டு இருந்தா கூட அங்கே பெருஞ்சுமை எடுத்து போகிற ஒரு வழிப்போக்கன் சுமை கனத்ததாகனால் அதை கீழே தள்ளுவான். ஸ்ரீமன் நாராயணா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, கிருஷ்ணா கோவிந்தா ரங்கா வந்து இது பண்ணுன்னு, ஸ்ரீமன் நாராயணா அப்படின்னு சேவிச்சிருக்கான் என்று சொல்லிக்கொண்டே தள்ளினானாக அச்சொல் செவிப்பட்ட மாத்திரத்திலேயே தம்முடைய கண்கள் கரணங்கள் மீண்டும் பகவத் விஷயத்தில் பிரவணமானபடியை கண்டு வியக்கிறார் ஆழ்வார். ஆழ்வார் அருகில் பிரம்மச்சாரி நாராயணன் பேர் சொல்லுவர் ஒருவரும் இல்லாததால் வழிப்போக்கனும் ஸ்ரீமன் நாராயணன் என்றே சொன்னான் ஆயிற்று. ரொம்ப அழகா எவ்வளவு ஒரு சட்டிலான ஒரு லைன் எப்படி சொல்லியிருக்காரு பாருங்க. பிரம்மச்சாரி அங்க நாராயணன் சொல்றதுக்கு இல்லைன்னா கூட வழிப்போக்கன் யாரா இருந்தா கூட அவ ஏதாவது சொல்லியிருந்தா கூட அது ஆழ்வார் செவிகளுக்கு ஸ்ரீமன் நாராயணனாவே தான் கேட்டிருக்கும். அச்சொல் காதிற்பட்ட மாத்திரத்திலே கண்கள் பரவசமாய் பணிமல்க நெஞ்சும் எங்குத்தாய் எம்பெருமான் என்று தேடு தேட புகுந்து இப்படி நான் அவனை விட அவனை விட்டொழிய வேணும் என்று சங்கல்பித்தாலும் விடமாட்டாதபடி யாவதற்கு கரணமே கரணமேதென்னில் அவன் என்னை விடமாட்டாமை என்கிறார், விடமாட்டாமையே என்கிறார். எப்பவுமே எம்பெருமான நம்ம விட்டா கூட, அவன் சர்வேஸ்வரனா இருந்தா கூட, பராத்பரன் அவன் இருந்தா கூட, அவன் நம்மளை என்னைக்குமே விடுறது கிடையாதுன்றதுக்கு விலட்சணமான ஒரு பாசுரம் இது. நம்பியை தென்குறுங்குடி நின்ற அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் ஆதியம் சோதியை எம்பிரானை என் சொல்லி மறப்பனோ. என்ன சொல்லி நான் மறக்கிறது எம்பிரான? அவன் எங்கேயோ இருக்கான், அவன் வைகுந்தத்துல இருக்கான்னு சொல்லி மறக்க முடியுமா? இல்லையே, ஏதோ தென்குறுங்குடியில நின்னுட்டு இருக்கான் அவன். ரொம்ப அழகா ஆழ்வார் திருநகரியில இருக்கான் இங்கேயே. என்னன்னு சொல்றது அவன்? அவன் எங்கேயோ இருக்கான், நான் எங்கேயோ இருக்கேன்னு சொல்ல முடியுமா? முடியாது. அவன் என்ன பாக்குறதே கிடையாதுன்னு சொல்ல முடியுமா? கட்டாட்சமே பண்ண மாட்டேங்க, பண்ண முடியாது. எதுவுமே சொல்லி அவனை விலக முடியாதுன்னு சாதிக்கிறார். நம்பியை கல்யாண குண பூர்ணனானும் பூர்ணனும் தென் குறுங்குடி நின்ற திருக்குறுங்குடியில் நின்றவனும் அச்செம்பொனே திகழும் அழகிய செம்பொன் போலவே பிரகாசிக்கின்ற திருமூர்த்தியை திருமேனியை உடையவனும் உம்பர் வானவர் மேலான நித்திய சூரிகளுக்கு ஆதி காரணபூதனும் அஞ்சோதியை அம் ஜோதியை அழகிய ஒளி ஒளி உருவனுமாகிய ஒளியின் உருவம். எம்பிரானை எம்பெருமானை என் சொல்லி என்னவென்று மறப்பன் மறப்பேன். அவன் விடாத இருந்தால் இரு இருக்கட்டும், நீர் அவனை மறந்து சம்சாரிகளை போல. எவ்வளவு அழகா சொல்றா பாருங்க. ஆழ்வாருக்கு இந்த மாதிரி ஒரு அர்த்தம் வருது, ஒரு ஒரு இது வருது. அவன் விடலைன்னா விடாம இருக்கணும், ஆனா சம்சாரிகள் தான் அவனை விட்டுட்டு மத்த விஷயாந்தரர்களுக்கு போயிட்டே இருக்காளே, அந்த மாதிரி நீயும் நீங்களும் அதே மாதிரி பண்ணிடலாமே. உண்டியே உடையே உகந்தோடி திரிய மாட்டாரீர் என்ன வெண்ண நான் எதை இட்டு அவனை மறப்பது? எதை இட்டு அவனை மறக்க முடியும்? அவன் இங்கேதான் இருக்கான், சேவை சாதிச்சுட்டு இருக்கான், ரொம்ப அருகேல இருக்கான், எதுவும் அவன் பண்ணலன்னு சொல்ல முடியாது, என்ன கோவிச்சுட்டான்னு சொல்ல முடியாது, எதுவுமே சொல்ல முடியாது. மறக்கும் வகை தெரியவில்லை, எதுவுமே என்ன பண்றதுனே தெரியலையே, மறக்கும் வகையே தெரியல அப்படிங்கிற. இதுல அப்படி சொல்றாரா? அடுத்துல பாருங்க. மறப்பும் ஞானமும் நான் ஒண்ணு உணர்ந்திலன். மறக்கிறதுக்கு கூட என்கிட்ட இது கிடையாதுன்றார். மறக்கும் என்ன செந்தாமரை கண்ணோடு மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை மறப்பனோ இனி யான் என் மணியையே. விட்டு போனா கூட அவன் வந்து அந்தர்யாமியா உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின்ற. மறப்பும் ஞானமும் ஒன்று, மறத்தலும் அறிதலும் ஆகிய ஒன்றையும் நான் உணர்ந்திலன், நான் அறியேன், எனக்கு தெரியாது. அப்படி இருக்க மறக்கும் என்று இவன் நன்மை மறந்து விடுவன் என்று நினைத்து செந்தாமரை கண்ணோடு, செந்தா என்ன சொல்றார் இவன்னா இங்க ஆழ்வார், ஆழ்வார் வந்து எம்பெருமானை மறந்துடுவான்னு ஆஹ் எம்பெருமானை எண்ணி செந்தாமரை மலர் போன்ற திருக்கண்களோடே மறப்பற, எங்க மறப்புக்கு அவகாசமே தரும்படியா இல்லவே இல்லையா. மறப்பற என்னுள்ளே எனது நெஞ்சினுள்ளே அந்தர்யாமியா மன்னினான் தன்னை நிலை பெற்றிருந்தவனான என் மணியை எனது நீல ரத்னமாகிய எம்பெருமானை இனி யான் மறப்பனோ, இனி நான் மறப்பனோ, ஒரு நாளும் மறவேன் அப்படின்னு எவ்வளவு அழகான பாசுரம் பாருங்க. எப்படி இப்ப வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கும் நம்ம ஒரு ஒரு ஆஹ் சில செயல்கள் பண்ணணும்னு தோன்றது. நம்ம சின்ன குழந்தைகிட்ட எல்லாம் சொல்றோம், பெருமாள் இருக்காரு இல்ல அம்மா அப்பாக்கு முன்னாடி பண்ணக்கூடிய செயல்கள் பண்ணக்கூடாத செயல்கள் ஏதாவது இருந்தா எப்படி பண்ண மாட்டியோ அதே மாதிரி இல்லாம இருக்கும்போது கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் இங்க பட்டரும் ஆழ்வானும் தெரிவிச்ச மாதிரிதான் உள்ளுக்குள்ள அந்தர்யாமியா எம்பெருமான் பிரகாசிச்சுட்டே இருக்கான். அப்போ நம்ம எந்த மாதிரி எந்த வழி எப்படி மாறி போக முடியும்? போகவே முடியாது. வருந்தியாகிலும் அவன் பக்கலில் நின்றும் நெஞ்சை மீட்டு அவனை மறந்திருந்தாலொழி அவனை மறந்திருந்தாலோவென்ன தன்னை நான் மறவாமைக்கு மறவாமைக்காக தன்னுடைய அழகிய திருக்கண்களோடே கூட என்னுள்ளே புகுந்து எனக்கு மிகவும் ஒளியை கொண்டு இனி தேரேன் அப்படின்னு, இதுக்கு மேல நான் உன்னை விட்டு போக மாட்டேன் என்று அருளி என்று இருந்து அருளினான் ஆதலால் அவனை நான் மறக்க விரக்கிலேயே என்கிறார் ஆழ்வார். எப்படி மறக்க முடியும்? மறக்கிறதுக்கு மறக்கிறதுனா என்ன அப்படின்னு பிராட்டி கேட்கிறாளே, பிழையா என்ன பிழை, பிழைனா என்ன அப்படின்னு கேட்பாளாம் பிராட்டி. அந்த மாதிரி மறக்கிறதா, மறக்கிறதுனா என்ன அப்படின்னு இந்த பாசுரத்துல எம்பெருமானோட நிறைய துக்க கிருப்பை எப்படி பண்ணி ஆழ்வார ஆஹ் இது பண்ணிக்கிறார் அப்படின்றதுக்கு, ரட்சிக்கிறார்ன்றதுக்கு ஆஹ் நிறைய துக்க கிருப்பை சொல்லி தலை கட்டுறார். மணியை வானவர் கண்ணனை தன்னதோர் அணியை தென்குறுங்குடி தென்குருகூர் சடகோபன் தென்குருகூர் சடகோபன் சொல் பணி செய் ஆயிரத்துள் இவை பத்துடன் தனிவிலர் கற்பரேல் கல்வி வாயுமே. என்ன ரொம்ப ஸ்ரத்தையோட கத்துக்கிற வாழ்க்கை எந்த கல்வி, கைங்கரியம்ன்ற கல்வி நீடிக்கும் அப்படின்ற. மணியை நீலமேனி போன்றவனும் வானவர் கண்ணனை நித்திய சூரிகளா நித்திய சூரிகளின் நாதன நாதனும் தன்னது ஓர் அணியை தனக்குத்தானே ஓர் ஆபரணமாய் இருப்பவனுமான பெருமானை குறித்து தென்குருகூர் சடகோபன். இந்த தனக்கு தானே ஆபரணம்ன்ற மாதிரி என்னன்னாக்கா சில இடத்துல எம்பெருமானுக்கு பா நம்பெருமாள் பார்த்தேன்னாக்கா திருமஞ்சனம் போது எல்லா திருவாபரணமையும் களைஞ்சிடுவா. எம்பெருமானுக்கு அந்த ஈரவாட வஸ்திரம் மட்டும்தான் கட்டிருப்பார். அப்பையும் பார்த்தா பெருமாள் ரொம்ப ஜெகஜோதியா திருவாபரணம் சாத்தின்னு இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். அதே மாதிரி இப்ப புறப்பாடுல பாருங்க, அத்தனை ஆபரணங்கள், முன்னாபரணங்கள்னா பின்னாடி அழகு, பின்னழகு தனி அழகு. அதுவும் தாயார் புறப்பட்டான்னா எம்பெருமானுக்கு தனி அழகு, அவரும் திருமுடியெல்லாம் சாத்திண்டு அவ்வளவு அழகு இருப்பார். ஆனா இது எல்லா ஆபரணங்களும் சேர்த்து அவனுக்கு அழகு மெருகேற்றுதுன்னா கிடையவே கிடையாது. அவனே எம்பெருமானே ஒரு ஆபரணமா இருக்கான்றோம்ல, அதுதான் இங்க சாதிக்கிறது. சொல் பணி செய் வாச்சிக கைங்கரியம் செய்த ஆயிரத்துள் ஆயிரத்தினுள் இவை பத்தும் இந்த பத்து பாட்டையும் உடன் கத்து உடன் உடன்னா கருத்துடன், எது உடன், உடன்னா கருத்துடனா நம்ம இப்போ பதவுரையெல்லாம் சேவிக்கிறோம்ல, கருத்துடன் தனிவிலர் திருப்தி பெறாதவர்கள். இது என்னன்னு சொல்லிடுறேன். அது ஏன் வந்து திருப்தி பெறாதவர்கள்னு சொல்லியிருக்காரு. கற்பரேல் கற்பராயின் அவர்களுக்கு கல்வி வாயும் ஞானம் நிரம்பும். இப்பதிகத்தை கற்பவர்கள் ஒப்புயர்வற்ற புருஷார்த்தமான பகவத் கைங்கரியத்தை பெறுவர்கள் என்று பயனுரைத்து தலை கட்டுகிறாள். திருப்தி திருப்தின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, தனி வில்லர்னா திருப்தி இல்லாம. இப்போ திருப்தினாக்கா நம்ம எல்லாமே எம்பெருமான் உகப்புக்காக செய்யணும்ன்றதுதான் நம்மளோட கைங்கரியத்தை கைங்கரியத்தோட புருஷார்த்தமே அதுதான். கைங்கரியத்தை கைங்கரியத்தை ஒரு உபாயமா செய்யக்கூடாது நம்ம.
ஒரு இதுதான் மீன்ஸ், நான் இதை பண்ணி பண்ணி எம்பெருமான் திருவடி அடைவேன்றது அந்த ஒரு தாட் இருக்கக்கூடாதுன்றதுக்காக திருப்தி பெறாதவர்களாய் அப்படின்னு சாதிக்கிறார். எப்போ திருப்தி? எம்பெருமான் திருவடி கிட்டுற வரைக்கும் திருப்தியே கிடையாது. அந்த மாதிரி இது ஒரு உபாயமா இல்லாததுக்கு கைங்கரியமா எம்பெருமான் உகப்புக்கு செய்வார்கள் எப்படி பயன் உரைக்கிறார், எப்படி பயன் பெறார்கள் அப்படின்னு சொல்லி கைங்கரிய பிராப்தி கிட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா தலை கட்டுற. இது நம்மளோட ஒன்னாம் பத்தோட முடிவு. அடுத்தது ரெண்டாம் பத்து சந்தை ஆரம்பிச்சிட்டோம். பத உரை நாளையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே.